அமர்ந்த மாத்திரமதில் காணும் தவமதில் தன் பாத்திர நிலைமறையும் ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த வேலை நிலைதனை தன் வேலையாய் மாற்றி அமர்ந்த சிவமகா வாலை சித்தன் என்னும் இறை சபை ஆசானே, அத்தவ நிலையதுக்குள் அமர்ந்து அத்தவ நிலையதற்குள் அமர்ந்து உயர் ஆழ்நிலை தவம் காணும் சித்தனே, நல் ஆசிகள் நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை சித்தனே. நின் அருள் நிலை கண்டு நின் நிலை கண்டு நின் முன் நிலை கண்டு தன் நிலைவென்று இவன் இறை நிலை என்று தனக்குள் தன் அடிநிலைக்குள் உயர் ஞான நிலையது ஏற்று வேண்டி வந்து நல் தவம் காணும் சீடர்கள் அங்கு அங்கு நல் தவம் காணும் சீடர்கள் யாவருக்குள்ளும் பரவி நிற்கும் சரண் நிலைக்குள் அமர்தவம் காணும் சித்தனே, நின் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் யாவருக்கும் இவ்வேளைதனில். அருள் வேலையாய் அவரவர்களின் அக இருளகழும் நல்வேலையாய் மாற்றி அமர்தவம் காணச் செய்தவர்கள் தவத்திற்குள் நல்ல ஆற்றல் தனை புகுத்தி அற்புத நிலையாய் ஒவ்வொரு இல் சபைகளிலும் வலம் வரும் சித்தனே, உன்னிடம் வலம் வரும் யாவரும் உன்னிடம் வலம் வருவர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. வலதுடை நிலைகளோடு உன் இடதுடை நிலைகளோடு ஏற்றமிகு உயர் கணங்களெல்லாம் அமர்தவம் காணும் உன் நிலையோடு வலம் வரும் அச்சீடர்கள் யாவரும் புண்ணிய யுகத்தினுள் தர்ம யுகத்தினுள் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை.
தன் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத அவரவர்கள் சுய நிலைக்குள் அவ்வாற்றல் யாவும் அகத்திற்குள்ளிருக்கும் ஆற்றல் யாவும் புறநிலையில் உன்னை காணும் வேலைதனில் அவ்வாற்றலெல்லாம் நல் ஞான ஆற்றலாய் மாறி நின்று ஊற்று பெருக்காய் உள்ளிருந்து எழுந்தோடும் ஆதி இறை சூட்சம நூல்களினுடைய தாக்கம் அதை உன் தர்க்க நிலை கொண்டு உன் தக்க நிலை கொண்டு தகுநிலை கொண்டு வலம் வருவோர்கள் யாவரும் உயர் ஞான நிலையோடு வலம் வருகின்ற அற்புத பேறுதனை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம். அவ்வை வசை வாடா நிலைதனில் வாழ்த்து பாடல்களை பெற்று அற்புத நிலையோடு வலம் வரும் சீடர்கள் யாவரும் அவரவர்களுக்குள் ஆதி இறை இசைவாடல் நிலைகளாய் ஒவ்வொரு வார்த்தை நிலைகளும் உயர்ந்தோங்கி நிற்கின்றன என்று உரைக்கின்றோம். அவ்வை காணும் எழுத்துக்கள் யாவும் காணா நிலை கொண்ட தவ எழுத்துக்களாக உள்ளிருந்து வெளிவரும் தமிழ் எழுத்துக்களாக உள்ளிருந்து வெளிவரும் ஆற்றல்தனை பெறுகின்ற வல்லமையை தருகின்ற வல்லமை கொண்ட சித்தனே. வல்லமையின் நிலையது வல்நிலை மாறும் தவம் அமையும் வேலைதனில் என்று உரைக்கின்றோம். அவ்வை நல்தவம் நித்திய தவம் நித்திய பிரம்மதவம் கண்டுகொண்டோர் காண்போர் காண விளைவோர் யாவரும் உயர்நல் ஞான இறை சித்த சிவ விளைவுகளை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்றனர். அதனை வேற்று நிலை கொண்டு ஏற்றுக்கொள்கின்றனர் என்று உரைக்கின்றோம். அவை அவையாவும் அவ்வையின் ஆசிகளாய் உயர்ந்தோங்கி நிற்க அற்புத நிலை கொண்ட சித்தனவன் அருள் கரமது உயர்த்தி அவ்வையா நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே. அருட்பாடல் வரிகளாய் அற்புத நிலை கொண்ட உயர்பாடல் வரிகளாய் சூழ்ந்து வரும் இகலோக ஞான வார்த்தை வரிகள் யாவும் உனக்குள்ளிருந்து அருள் வியர்வை துளிகளால் நல் மூச்சு காற்றாய் பஞ்சபூத வடிவமாய் சப்தமாய் வெளிவருகின்ற வேளைதனில் அதனை ஏற்று செவிமடுக்க உள்ளமர் தவம் காணும் அத்துணை நிலை கொண்ட தொடர்பாளர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகளை வரும் சிவ இரவு முழு பெரும் ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே சிவசபையில்.